Silver, gold and stock market இதை மூணையுமே கடந்த வருஷத்தில் மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிர விட்டிருந்தாருன்னே சொல்லலாம். சில்வர் மூணு மடங்கு ரிட்டர்ன் முந்நூறு பர்சன்டேஜ். அதே மாதிரி கோல்டு பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் ஒரு மடங்கு உயர்ந்திருந்தது. ஆனால் நம்ம இந்திய பங்குச்சந்தை மட்டும் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்ததோ அங்கேயே தான் இன்னமும் இருக்குது, எந்த ரிட்டர்னும் கொடுக்கல. ஆனால் லாஸ்ட்டு ஒன் டேயில் பார்த்தீங்கன்னா சில்வர் வந்துட்டு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் கிராஷ் ஆகிருக்குது. அரௌண்ட் இருபத்தொம்போது டாலர் இறங்கி எண்பத்தஞ்சு டாலர், நூற்றி இருபது டாலர்லேருந்து எண்பத்தஞ்சு டாலருக்கு வந்துருச்சு. ஒன் இயரில் ஏறக்குறைய இரநூத்தறுபது பர்சன்டேஜுக்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருச்சு. லாஸ்ட் ஒன் டேயில் பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது. ஏறக்குறைய முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபால் ஆனிச்சு. பட் ரெக்கவரி ஆகிட்டு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது. கோல்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் எட்டு பர்சன்டேஜ் ஃபாலில் முடிஞ்சிருக்கு. நானூறு டாலர் குறைஞ்சிருக்கு. ஐயாயிரத்தி ஐநூறு டாலர்லேருந்து நாலாயிரத்தி எட்நூறு டாலர் கிட்ட வந்திருக்கு. கடந்த ஒரு வருஷத்தில் நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் டேல அப் டு டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபால் ஆனிச்சு. பட் ஆனால் க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பர்சன்டேஜில் க்ளோஸ் வச்சிருக்காங்க. இப்போ சில்வரும் கோல்டு இறங்குனதுக்கு நிறைய காரணம் இருக்குது. சில்வர் ஹிஸ்டாரிக்கலாக இந்த மாதிரி ஒரு ஃபால் வருங்கிறத எதிர்பார்த்தாங்க. இதை தாண்டி நம்ம யூஎஸ்ல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு ஜெரம் பவுல், அதாவது ஃபெட் சேர்பர்சனாக ஜெரம் பவுல் அவர்களுக்கு பதிலாக இப்போ கெவின் அப்படிங்கிறவரை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த நியூஸ் வந்ததும் இல்லாமல் அதுக்கு முதல் நாளே நம்ம மார்க்கெட் வந்துட்டு ஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே கோல்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ செஷனில் அரௌண்டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஃபால் ஆயிருக்குது. இப்போ சில்வரும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ செஷனாகவே கண்டினியூஸாக பிக் ஃபால். இங்கே பார்த்தீங்கன்னா கோல்டை விட சில்வர் அதிகமாகவே இறங்கியிருக்கு. அதாவது கோல்டு பத்து பர்சன்டேஜ்னா சில்வர் இருபது பர்சன்டேஜ். ஸோ ரிட்டர்ன் எப்படி இருந்ததோ அப்படி தான் ஃபாலோ. ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா சில்வர் ரெண்டு மடங்குன்னா கோல்டு ஒரு மடங்கு உயர்ந்திருந்தது. அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே ஃபாலோ ஆயிடுச்சு. இப்போ அதே சமயத்தில் இந்திய ரூபாயில் டுவெண்ட்டி டூ கேரட் அதிகபட்சமாக பதினாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் போயிட்டு இப்போ பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு நாளும் கண்டினியூஸாக கிராமுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டுக்கு போயிட்டு இப்போ பதினாறாயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு கிட்ட இருக்கு. சில்வர் ஒரு கிராம் நானூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் போயிட்டு இப்போ முந்நூற்றம்பது ரூபாயில வந்து க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஒரு கிலோ சில்வர் அதிகபட்சமாக நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போனது. அங்கேருந்து எழுபத்தஞ்சாயிரம் குறைஞ்சி இப்போ ஒரு கிலோ சில்வர் வந்துட்டு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வர்த்தகமாயிட்டு இருக்கு. இப்போ எல்லாரோட மனசுலையும் இருக்கிறது சில்வர் கோல்டு அகைன் நம்ம வாங்க ஆரம்பிக்கலாமா? இதுதான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. அதை விட முக்கியமாக நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ஒன்றாம் தேதி நம்ம ஃபினான்ஷியல் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம பங்குச்சந்தையும் வர்த்தகம் நடக்குது, லீவு கிடையாது. அதனால் மார்க்கெட் நாளைக்கு எப்படி இருக்க போகுது, இப்போ எந்த செக்டார்லாம் புல்லிஷ் மூமெண்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and ஐஆர்டிஏயோட certified insurance advisor. இப்போ நம்ம கோல்டன் சில்வரோட லெவல்ஸ் பார்த்துடலாம். இங்கே எந்த ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இங்கே த்ரீ இயர் சில்வர் சார்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த சார்ட்டை இதுக்கு முன்னாடி இதே போல் கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் சொல்லிட்டு லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் வீடியோ சில்வரை இந்த இடத்துல, அதாவது முப்பது டாலர் இருக்கும்போதே நான் போட்டிருந்தேன். ஐம்பது டாலரை பிரேக் பண்ணால் இந்த கப்போட ஃபார்மேஷன் மேலே அப்படியே எவ்வளோ டார்கெட் போகணும், அரௌண்ட் தொண்ணூற்றி ரெண்டு டாலர் போகும்னு பேசியிருந்தோம். ஆனால் நூற்றி இருபது டாலர் வரைக்கும் போயிட்டு இப்போ க்ளோசிங் அரௌண்டு எண்பத்தெட்டு டாலர் இங்கே வந்திருக்குது. ஸோ ஆக மொத்தம் நம்மளோட டார்கெட் முடிஞ்சிருச்சு. ஆனால் இது வரைக்கும் நான் சில்வரை மிஸ் பண்ணிட்டேன், வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்த சப்போர்ட் லெவல் என்னங்கிறத சொல்கிறேன். பட் இன்வெஸ்ட் பண்ணுறது விற்கிறது எல்லாமே உங்களோட தனிப்பட்ட கருத்து, இது எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. திரும்பவும் நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா எழுபது டாலர் ரவுண்ட் ஃபிகராக வச்சுக்கோங்க. அந்த இடத்துல தான் சில்வருக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. அதையும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா அடுத்த சப்போர்ட் ரொம்ப லாங்கில் இருக்கும், நாற்பது டாலர்கிட்ட தான் அடுத்த சப்போர்ட் இருக்கும். ஸோ சில்வரை பொறுத்த வரைக்கும் எழுபது டாலரில் ஒரு சப்போர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் நாற்பது டாலர் தான். இப்போ கோல்டு பார்க்கலாம். கோல்டும் பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம பேசியிருந்தோம், லாஸ்ட் இயரே பேசியிருந்தோம். ரெண்டாயிரத்தி நூறு டாலர் இருக்கும்போதே இந்த இடத்துல மல்டி இயர் பிரேக் அவுட் ஆகுதுன்னு சில்வர் போலவே இந்த கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் வருது. பட் நம்ம எதிர்பார்த்தது கோல்டில் இவ்வளோ பெரிய ரேலியெல்லாம் எதிர்பார்க்கல, ஜஸ்ட் இதனோட டார்கெட் ரீச் ஆகிடும் அப்படின்னு பேசியிருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி கோல்டு வந்துட்டு ஐயாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் இப்போ போயிருக்கு. நம்ம எதிர்பார்த்தது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹேண்டில் ஃபார்மேஷனுக்கு எவ்வளோ டார்கெட்டோ அந்த டார்கெட்டாக வந்துடும் அப்படின்னு தான் நம்மளோட முதல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ரஷ்யா உக்ரைன் வாரு, நம்ம ட்ரம்ப்போட டேரிஃப், இந்த நியூஸ் எல்லாம் வந்து ஒரு அன்சர்டன்டி நிலவுனதுனால கண்டினியூஸாக கோல்டு வந்துட்டு ஒரு சூப்பரான ரேலி ஐயாயிரத்தி ஐநூறு டாலருக்கு மேலே போயிட்டு அகைன் இப்போ ஒரு நாலாயிரத்தி எட்நூறு டாலருக்கு குறைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ கோல்டோட சப்போர்ட் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். நான் இப்போ வீக்லி சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். கோல்டோட அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு. இங்கே எக்ஸாக்டாக நான் சொல்லலை, நான் ரவுண்ட் ஃபிகராக தான் எல்லாத்தையும் பேசுகிறேன். நீங்கள் ரவுண்ட் எக்ஸாக்டான பாயிண்ட் வேணும்னா நீங்கள் சார்ட்டில் இந்த மாதிரி மார்க் பண்ணி பார்த்துக்கோங்க. நாலாயிரத்தி இரநூறு டாலர். இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஒரு ஹையாக இருந்தது. திரும்ப அகைன் அங்கேருந்து ஒரு ஃபால் வந்துட்டு அகைன் பிரேக் ஆகிட்டு தான் ஒரு ரேலி வந்துச்சு. ஸோ அந்த இடம் திரும்பவும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதோட நாலாயிரத்தி இரநூறு டாலர். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு டாலர். இந்த இடத்துல கன்சல்டேஷன் ஆகிட்டு தான் மார்க்கெட் இங்கேருந்து அப்பானுச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த இடத்த சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்து திரும்ப சப்போர்ட்டாகவும் மாறி இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக நாலாயிரத்தி இரநூறுங்கிறது கோல்டில் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு கீழே இறங்குறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். மேபி அதுக்கப்புறம் நீங்கள் பிரேக் ஆனிச்சுன்னா உங்களோட லெவல்ஸ் பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இது எதுவுமே சஜெக்ஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு நாலேஜ் பர்பஸ் மட்டும் தான். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வரலாம். பங்குச்சந்தையில் அடுத்த வாரம் எந்தெந்த செக்டர் ஃபர்ஸ்ட் புல்லிஸாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதில் நான் முதலாவதாக பார்க்குறது பிஎஸ்சி இண்டெக்ஸ் தான் பார்க்குறேன். அதாவது பப்ளிக் செக்டர் பேங்க்ல எதனா சாதகமான நியூஸ் வந்துச்சுன்னா ஒரு ரேலி வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். இங்கே நீங்கள் பார்க்குறது பிஎஸ்சி இண்டெக்ஸ் தான். இங்கே எட்டாயிரத்தி ஐம்பதுங்கிற பாயிண்ட் தான் ஆல் டைம் ஹையாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில். ஸோ அந்த ஹையை உடச்சிட்டு புது உச்சத்துக்கு போயிட்டு லாஸ்ட் டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரோட ஒரு கேண்டில் முடிஞ்சிருந்தது. ஆனால் இப்போ ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம நிஃப்டி எல்லாமே கூட லோவில் தான் முடிஞ்சிருக்கும், ரொம்ப செல்லிங்கில் முடிஞ்சிருக்கும். ஆனால் பிஎஸ்சி இண்டெக்ஸ் பாருங்கள், ஹையில் போய் முடிஞ்சிருக்கு, ஒரு புது உச்சத்துக்கு போயிருக்கு. இந்த பட்ஜெட்டில் பப்ளிக் செக்டர் பேங்க் ரிலேட்டடாக எதனா ஒரு சாதகமான நியூஸ் வந்துச்சுன்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக நான் பார்க்குறேன். அடுத்ததாக இப்போ புல்லிஷ்லேயே முடிஞ்சிருக்கிறது ஐடி இண்டெக்ஸ். ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டோஜி கேண்டில் தான். பட் இருந்தாலுமே மற்ற செக்டாரை கம்பேர் பண்ணும்போது ஆல் டைம் ஹை பக்கத்தில் வந்துட்டு அந்த ஏற்றத்தை இன்னும் தக்க வைக்கிறாங்க. அந்த நாற்பதாயிரத்தை எப்போ உடைக்குதோ அப்போ ஒரு சூப்பரான மொமெண்டம் வரும்னு பேசிகிட்டே இருக்கும். இதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இந்த நாற்பதாயிரத்தை பிரேக் பண்ணிடுச்சுன்னா ஐடி இண்டெக்ஸ் நல்ல ஒரு மூவ் கொடுத்துரும். ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஐடி ஸ்டாக்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னமும் லோ வேல்யூவேஷனில் தான் இருக்குது. நல்ல ஸ்டாக்ஸ்லாம் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக போன மாதம் ரொம்ப பேரிஸாக இருந்த செக்டர்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி.
ஒரு டிராஸ்டிக்கலான ஃபால்னே சொல்லலாம். பெரிய ஒரு பிக் ரெட் கேண்டில் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஐம்பதாயிரத்தி அறுநூறுங்கிறது இது மல்டிபிள் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே இந்த இடத்த சப்போர்ட் எடுக்குது. Twenty three, twenty four, twenty five, twenty six ஏற குறைய த்ரீ இயர் ஆயிடுச்சு. மூன்றாவது முறையாக ஐம்பதாயிரத்தி அறுநூறுங்கிறத சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த மாதம் எப்படி மூவ் ஆகுங்கிறத பார்க்கலாம். பட் இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு தான் அதிகமான சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக அதிகமாக ஃபாலோ ஆனதில் ரியாலிட்டி இண்டெக்ஸும் அதிகமாக ஃபாலோ இருந்தது. எழுநூற்றி அறுபத்தஞ்சுங்கிற பாயிண்டை இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்கில் வந்து சப்போர்ட் எடுத்தது. அகைன் இப்போவும் வந்து அதே இடத்த ஜனவரி மாதம் சப்போர்ட் எடுத்திருக்கு. பட் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணாதான் அடுத்த ஃபால்னு பேசியிருந்தோம். ஆனால் இந்த சப்போர்ட்டை இன்னும் பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்கல. பிப்ரவரி மாதம் இந்த இடத்துல வந்து ரெக்கவரி ஆயிடுச்சுன்னா அகைன் இது புல்லிஸுக்கு மாறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஆட்டோ இண்டெக்ஸ்லையுமே ஒரு ஹெவியான செல்லிங் ப்ரெஷர் பார்த்துருப்பீங்க. இங்கே ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாக்ஸுக்குள்ளேயே ட்ரேட் ஆகுதுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது ஒரு சப்போர்ட். இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் இது ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகாது. ஸோ இந்த சப்போர்ட்டில் இருக்க வரைக்கும் அகைன் மேலே தான் ரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்க்குறது எல்லாமே மந்த்லி கேண்டில். ஏன்னா மந்த்லி முடிஞ்சிருக்கிறதுனால நான் இந்த வாரம் மந்த்லி கேண்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆட்டோ இண்டெக்ஸும் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் பெரிய ஃபால் எதிர்பார்க்க முடியாது. அந்த இடத்துல இருந்து திரும்ப ரைஸ் ஆகிடும். அடுத்ததான் பார்க்கக்கூடியது மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸில் ஒரு டிராஸ்டிக்கலான ஃபால் இருந்தாலும் அது ஏறின ஏற்றத்துக்கு இங்கே கிரீன் கேண்டில் தான் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, சில்வராக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், காப்பர், அந்த மாதிரி எந்த மெட்டல் ஸ்டாக் எடுத்தாலும் நல்ல ரேலி. பட் இருந்தாலும் பத்தாயிரத்தி முந்நூறுங்கிறது மெட்டல் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டுக்கு அகைன் வந்துட்டு கூட ரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த சப்போர்ட் லெவலை மார்க் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா இண்டெக்ஸ் இருபத்தோராயிரத்தி முந்நூறு மேலே இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த பாக்ஸுக்குள்ளேயே தான் சைட்வேஸில் ட்ரேட் ஆகுது. இந்த சைட்வேஸை பிரேக் பண்ணாத வரைக்கும் இது ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டுன்னே சொல்லலாம். ஃபார்மா இண்டெக்ஸுமே பொறுத்த வரைக்குமே ஒரு வேல்யூவேஷனான இடத்துல தான் இருக்குது. நல்ல நல்ல ஸ்டாக்ஸும் இல்லை ஃபார்மா இண்டெக்ஸில் கூட நீங்கள் முதலீடு பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த twenty three thousand nine hundred எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ ஃபார்மா இண்டெக்ஸ் ஒரு சூப்பரான ரேலி கொடுக்கும். நம்ம கண்டினியூஸாக பேசிகிட்டு இருக்கோம். பட் அதுக்கான நேரம் எப்போ வரும்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தென் அடுத்ததாக பார்க்கக்கூடியது மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தலாம். மிட் கேப் பொறுத்த வரைக்கும் ஆல் டைம் ஹை உடைக்கிறதுக்கு ரொம்பவே தடுமாற்றமாக இருக்குது. கீழே திரும்பவும் அந்த fifty five thousand six hundred மேலே சிக்ஸ்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இந்த இடத்துக்கு இடையிலேயே திரும்ப ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்த திரும்ப அகைன் அப்லேயோ டவுன்லேயோ பிரேக் பண்ணும்போது தான் அடுத்த ரேலி ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் அப் சைடு பிரேக் பண்ணுறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. நான் கண்டினியூஸாக பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் மார்க்கெட் திரும்பவும் கீழே வந்துட்டு சப்போர்ட் எடுத்துட்டு அகைன் மேலே போகுது. பார்ப்போம் அடுத்த மாதம் எப்படி க்ளோஸ் வைக்குதுன்னு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது small cap index. Small cap index தான் இருக்கிறதுலே ரொம்ப அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. எஃப்எம்சிஜிக்கு அப்புறம் இதுவும் ஒரு அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. ஸ்மால் கேப் ஸ்டாக்லாம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருந்தால் பெரிய ரிட்டர்ன் கொடுத்துருக்காது. பட் வாலட்டைலாக இருந்திருக்கும். பத்தொன்பதாயிரத்தி எழுநூறு தான் அதனோட ஆல் டைம் ஹை. அங்கே பிரேக் பண்ண தான் ரேலி வரும்னு பேசியிருந்தோம். கீழே பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் தான் அதனோட லோ. அங்கே தான் திரும்பவும் சப்போர்ட் எடுத்திருக்கு. இனிமேல் ஒஸ்ட் சினாரியோ வந்தால் பதினாலாயிரத்தி அறுநூறுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. பார்ப்போம் இது அடுத்த வாரம் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னு. தென் இப்போ பார்த்தீங்கன்னா எனர்ஜி இண்டெக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகுது. கீழே இருபத்தொம்பதாயிரத்தி எட்நூறு, மேலே thirty four thousand. Thirty four thousand break பண்ணிடுச்சுன்னா ஒரு சூப்பரான ரேலி எனர்ஜி இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ஒரு சைடு வேஸில் தான் இந்த செக்டாரும் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக்ஸுமே அப்படி தான் இருந்துட்டு இருக்கு. ஃபைனலாக நம்ம இப்போ நிஃப்டிக்கு வருவோம். இதுதான் எல்லாத்தோட பார்வையிலையும் இப்போ அதிகமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு பட்ஜெட்டு மார்க்கெட்டு எந்த அளவுக்கு வயலண்டாக இருக்க போகுதுன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சிம்பிள், நம்ம மார்க் பண்ண இந்த மூணு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. Twenty six thousand three hundred அதனோட ஹை, Bottom twenty four thousand three hundred, in பிட்வீனில் twenty five thousand three hundred. இந்த ரெண்டாயிரம் பாயிண்ட்டுக்குள்ளே தான் நம்ம நிஃப்டி இருக்க போகுது. இந்த ரெண்டாயிரம் பாயிண்ட்டை எப்போ கிராஸ் பண்ணுதோ அப்போ தான் ஒரு மொமெண்டம் கிடைக்கும். ஒன்று பாட்டமில் twenty four thousand three hundred cross பண்ணிச்சுன்னா again twenty two thousand கீழே ரெண்டாயிரம் பாயிண்ட் இறங்கிடும். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் twenty six thousand three hundred break பண்ணிடுச்சுன்னா மேலே ரெண்டாயிரம் பாயிண்ட் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் தொட்டுரும். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். அப்போ இன் பிட்வீனில் போன வாரம் பேசியிருந்தோம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கீழே கிராஸ் பண்ணியிருந்தது, மார்க்கெட் இன்னும் கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இப்போ அந்த பட்ஜெட்டை எதிர்நோக்கி மார்க்கெட் கொஞ்சம் மேலே க்ளோஸ் வச்சிருக்காங்க. Twenty five thousand three hundred அந்த மிடில் பாயிண்ட் எங்கே நம்ம சொன்னோமோ அதே இடத்துல எக்ஸாக்டாக க்ளோஸ் வச்சிருக்கு. நான் வீக்லியில் இங்கே மாத்திரம் பாருங்கள், மார்க்கெட் என்ன நடந்திருக்குன்னா கீழே இருந்து ஒரு லோ, இப்போ திரும்ப again twenty four thousand three ஹண்ட்ரட்ல சப்போர்ட் எடுத்தால் ஒரு டபுள் பாட்டம் ஃபார்மேஷனில் வந்துடும். நாளைக்கு பட்ஜெட்டில் எதனா ஒரு நியூஸ் இருந்து மார்க்கெட் ஒரு ஒரு செல்லிங் வந்துட்டு twenty four thousand three hundred தொடுதுன்னா அங்கேருந்து ஷார்ப்பாக ரெக்கவரி ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒருவேளை சாதகமான நியூஸாக இருந்தால் market twenty six thousand three hundred போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி ப்ராப்ளமே இல்லைங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டோஜி ஆல் டைம் ஹையில் தான் க்ளோஸ் வச்சுட்டு இருக்கு. என்னதான் செல்லிங் வந்தாலும் வீக்லி கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெக்கவரியோட முடிச்சிருக்காங்க. ஆல் டைம் பக்கத்துலேயே க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஆனால் ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது பேங்க் நிஃப்டிக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு நம்ம மல்டிபிள் டைம் பேசிட்டோம். இந்த சப்போர்ட்டை உடைக்காத வரைக்கும் பேங்க் நிஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அகைன் ஹையை உடைச்சதுன்னா திரும்பவும் ஒரு புது உச்சத்துக்கு போயிடும். சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி போலவே தான் seventy nine thousand seven hundred இந்த இடத்த டச் பண்ணிடுச்சுன்னா அகைன் அங்கேருந்து ஒரு ஷார்ப்பான ரெக்கவரி வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இந்த பாக்ஸை சென்செக்ஸ் எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ தான் இதுலேயும் ட்ரெண்டிங் வரும். ஏறக்குறைய நிஃப்டியும் சென்செக்ஸும் சேமாக தான் இருக்கும். நாளைக்கு நம்மளோட மார்க்கெட் வயலண்ட்டாக இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறோம். ஒரு நல்ல பட்ஜெட்டாக இருந்துச்சு, நமக்கு சாதகமான பட்ஜெட்டாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் ஒரு ரெக்கவரி மோடில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எந்த நியூஸும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னா மார்க்கெட் நம்ம எதிர்பார்த்த twenty four thousand three hundred support எடுக்கிறதுக்கும் chances இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எந்த மாதிரி மார்க்கெட் மூவ் ஆகுதுன்னு. நீங்கள் பங்குச்சந்தைக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரோட சப்போர்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் நம்ம மூலியமாகவும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். நான் AMFI registered mutual fund distributor and ஐஆர்டிஏயோட certified insurance advisor. உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸை ரீச் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸும் உங்களோட அசட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸும் எடுக்கணும். ஸோ அப்படி டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டில் மியூச்சுவல் ஃபண்டும் சரி, பெட்டரான சர்வீசஸை எங்ககிட்ட இருந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். அதுக்கு fin planning for you at gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. அல்லது டிஸ்பிளே தெரியிற Watsapp நம்பர் மூலியமாக தொடர்பு கொள்ளுங்க. அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மேலும் பங்குச்சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Telegram channel லிங்கை சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவிந்த்.